சகோதர சகோதரி இந்து மக்களே வணக்கம். மகா கும்பமேளா மகா சிவராத்திரி நன்னாளில் அம்மையை, அப்பனை, தாயை, தந்தையை வணங்கி அவர்கள் அருள் பெற்று தாங்கள் சிறப்பாக வாழ நல்வாழ்த்துக்கள். தங்களை பெற்ற வளர்த்த தாய் மகிழும்படி தாங்கள் சான்றோராக வாழ, தங்களை படிக்க வைத்த வாழ வைத்த தன் தங்கள் தந்தை மகிழும்படி தாங்கள் உலகெங்கும் வேலைகள் செய்து சிறப்பாக வாழ, தங்களுக்கு கற்பித்த ஆசிரியர்கள் பெருமைப்பட, தாங்கள் படித்து வாழ்க்கையில் உயர, தாங்கள் தங்கள் தாயை தந்தையை தங்கள் இறைவன்கள் அம்மையை அப்பனை வணங்கி தாங்கள் பதினாறு வகையான செல்வங்களை பெற்று தாங்கள் தங்கள் குடும்பத்துடன் உலகெங்கும் சிறப்பாக வாழ தங்களுக்கு மகா கும்பமேளா மகா சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள். சகோதர சகோதரி இந்து மக்களே, நன்றி, வணக்கம்.